பொன்னேரியில் காங்கிரஸ் கட்சியினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் வெற்றி பெற்றதை முன்னிட்டு பொன்னேரியில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மாநில துணைத் தலைவர் TLS சதா சிவலிங்கம் தலைமையில் பொன்னேரி பழைய பேருந்து நிலையம் அருகில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் காங்கிரஸ் கட்சி மாவட்ட துணைத் தலைவர்கள் சந்திரசேகர நாயுடு, கோவர்த்தனன், குணசேகரன், கார்த்திகேயன், ரவி, கஜேந்திரன், முனிக்கண்ணையா, மாவட்ட செயலாளர்கள் விமல்ராஜ், அமரன், சண்முகசுந்தரம், தயாளன், சுமன், கோபிநாத், சிற்ப ரவிக்குமார் உட்பட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மாவட்டம் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றியம் வள்ளூர் அத்திப்பட்டு பகுதிகளில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக கட்சி கொடிகளை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வள்ளூர் MSK Rameshraj ஏற்பாட்டில் வள்ளூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் கொடியேற்றி பிறந்தநாள் கேக் வெட்டப்பட்டது. கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பின் 101 கலைஞரின் சிறிய சிலைகள் கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. அத்திப்பட்டு முதல்நிலை ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தி வடிவேல், துணைத் தலைவர் MTG Kathirvel ஏற்பாட்டில் ஒன்றிய கழக செயலாளர் வள்ளூர் MSK Rameshraj 10ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்று முதலிடம் பிடித்த மாணவிக்கு ரூபாய் 20,000-உம், இரண்டாம் இடம் பிடித்த மாணவிக்கு ரூபாய் 10,000-உம், மூன்றாம் இடம் பிடித்த மாணவனுக்கு ரூபாய் 5,000 ஊக்கத்தொகையாக வழங்கினார். சிறப்பாக பணிபுரிந்த அத்திப்பட்டு அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின்னர் மூத்த கட்சி நிர்வாகிகளுக்கு பொற்கிளியும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு தலா 10 கிலோ அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி கேக்கு வெட்டி பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினர். இதேபோன்று தடப்பெரும்பாக்கம், வாயலூர் உள்ளிட்ட ஊராட்சிகளில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. மேலும் மற்ற ஊராட்சிகளில் கலைஞரின் திருவுருவம் படம் வைக்கப்பட்டு கழக கொடியேற்றி பின் பிறந்தநாள் கேக் வெட்டப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் பகலவன், பாஸ்கர், சுந்தரம், உமாமகேஸ்வரி, கதிரவன், சுப்பிரமணியன், அன்புவாணன், ருக்மணி, மோகன்ராஜ், ராஜா, பாத்து, தமிழரசன், காட்டுப்பள்ளி சேதுராமன், நத்தியம் கலாவதி, செம்மொழிதாஸ், பாளையம் மோகன சுந்தரம், செல்வமணி, தசரதன், ராமமூர்த்தி, மணிமாறன், மோகன், சாமுவேல், மதன்குமார், வழக்கறிஞர் நித்யகுமார், சிற்றரசு, இளைஞரணி தமிழரசன், பாலச்சந்தர், கோபால், பிரபாகரன், JS Kannimuthu உள்ளிட்ட ஏராளமான கிளைக்கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், உள்ளாட்சி மன்ற முன்னாள் இந்நாள் பிரதிநிதிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.